என் கண்ணை பார்த்து பேசு நசீம், நான் உன்னோட அம்மா. நான் எதுக்கு முக்காடு போடணும்?
நீ ஒரு பொம்பளை.
உனக்கு சோறு போட்டு வளர்த்தது யாரு? எழுந்துரு. எதுக்கு ஒளிஞ்சுக்கணும்? எதுக்கு முக்காடு போடணும்? நான் என்ன காமத்தை தூண்டுறவளா இல்ல பேய்க்கு பிறந்தவளா? உன் அப்பா மட்டும் என்ன வேண்டான்னு நினைச்சிருந்தார்னா இன்னைக்கு நீ இங்க இருந்திருக்க மாட்ட. அந்த காலத்துல முக்காடு போட்டது எதுக்குன்னு தெரியுமா? அடிமைகள்ல இருந்து பெண்களை வேறுபடுத்தி காட்டுறதுக்கு மட்டும்தான். அந்த காலத்துல முக்காடு போடாத ஒரு பொண்ணுன்னா அவ அடிமைன்னு அர்த்தம். யார் வேணாலும் அவளை சொந்தம் கொண்டாடலாம். இப்ப எங்கேயுமே அடிமைகள் கிடையாது, எல்லாருக்கும் சுதந்திரம் கிடைச்சாச்சு. எல்லா பொண்ணுங்களுக்கும் சொன்னது புரிஞ்சுதா? முதல்ல உன் மண்டையில இத நல்லா ஏத்திக்க. ஒரு ஆண் ஒரு பொண்ண மனசார விரும்புறானா அது அல்லாவோட கட்டளையாத்தான் இருக்கும். ஆனா அதுக்காக நாங்க அடிமைகளும் கிடையாது, ஆண்களோட காமத்துக்கு பயந்து முகத்தை மறைச்சுக்கிட்டு சுத்த வேண்டிய அவசியமும் கிடையாது. நீ வேணா உன் கண்ணை மூடிக்க, உன் மனச கட்டுப்பாட்டுல வச்சுக்க, உன் கெட்ட எண்ணங்களை அடக்கி வச்சுக்க. தப்பா பாக்குற உன் கண்ணை மூடு, எங்க முகத்தை இல்ல. வாய் திறந்திருந்தாதான்.